Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்மளுக்கு நிறைய வேலை இருந்துச்சுங்க. அது என்ன வேலை அப்படின்றத வீடியோவோட நடுவில் நான் சொல்கிறேன். இது வெள்ளிக்கிழமை வீடியோங்க. பசங்க ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. காலையில் நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக லஞ்சு வந்து வெறும் சாம்பார் வச்சு காலிஃப்ளவர் மட்டும் பொரிச்சிருந்தோம். எப்போவுமே சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே பசங்க ரெண்டு பேருமே சாப்பிடுவாங்கங்க. ஆனால் இன்றைக்கி வந்து சாப்பிடல. ஏன்டா சாப்பிடலன்னா, அம்மா போதும் சாம்பார் சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு, அதனால் எங்களுக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் தோசை மாவும் இல்லை, இருந்தால் தோசை இல்லைன்னா ஏதாவது வச்சு சாம்பார் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றலாம். இன்றைக்கி தோசை மாவும் இல்லாதனால சரி சாப்பாடு தான் அப்படியே மிஞ்சி போயிருந்துச்சு, சாப்பாடை வேஸ்ட் ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு
அதுக்கு வந்து காம்பினேஷனாக நான் வந்து அப்பளம் பொரித்து நல்லா புளித்தண்ணி வந்து நல்லா சூடான புளித்தண்ணி வந்து ரெடி பண்ணிட்டேன். இருந்தாலுமே இன்னும் ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கேட்டோடனே அவங்க அப்பா வந்து நான் எக் பொடி மாஸ் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை விட்டு வந்து கொஞ்சம் நேரம் தாங்க ஆச்சு. கை கால் மட்டும்தான் கழுவி ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தார். அதுக்குள்ளே எங்களுக்கு ஏதாவது வேணும்னு சொல்லி கேட்டோடனே சரி பசங்களுக்காக அதுக்கப்புறம் தான் நம்ம எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்காக எக் பொடி மாஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தாங்க, பசங்க ஏதாவது கேட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்காக வேலை மெனக்கிட்டு நாங்கள் எதுவும் செய்கிறது கிடையாது. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கள வந்து ஹாப்பியாக என்னென்ன பண்ணி செய்யலாமோ அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து ஹாப்பியாக வச்சுக்கிருவோம். நீங்கள் உங்கள் பசங்களை இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்து ஹாப்பியாக ஆக்கியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவுக்கு பேச ஆரம்பிக்கிறனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் திக்கி தாங்க வரும். இனி வர வீடியோவில் நான் நல்லபடியாக பேசுகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். எக் பொடி மாஸ் பண்ணுறதுக்கு நல்லா எண்ணெயை காய வச்சு கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் சின்ன வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கு. போட்டு வதக்குனதுக்கப்புறம் தக்காளி, கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணுங்க. இது நல்லா சுருளை வதங்கி வரணும். கொஞ்ச நேரம் அதை வந்து மூடி போட்டு வேகவும் வச்சாச்சு. நம்மக்கிட்ட ஒருத்தவங்க ஹெல்ப்புன்னு கேட்குறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். முடிஞ்சால் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து ஹெல்ப் பண்ணிடுங்க. அப்படி இல்லையா என்கிட்ட இப்போ இல்லை, டைம் இல்லை, இல்லை என்கிட்ட இப்போதைக்கு அந்த நீங்கள் கேட்குற ஹெல்ப் பண்ணுறதுக்கான இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் நாள் கழித்து கூட அவங்களுக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த டைமே நீங்கள் சொல்லிடுங்க. இல்லை நான் யோசித்து சொல்கிறேன், கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெயிட் பண்ண வைக்காதீங்க. அவங்களுக்கு ஒரு அவசரம் அப்படின்றனால மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு வந்து இந்த சூழ்நிலை நாளைக்கு நமக்கும் வரலாம். நம்ம அந்த மாதிரி யார்ட்டையாவது போய் கேட்கும்போது நமக்கு நம்ம இப்போ செஞ்ச உதவினால அவங்க திரும்ப கூட நம்மளுக்கு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து யாரையும் வந்து காக்க வைக்காதீங்க. ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி 2-3 இடத்துல ஹெல்ப் கேட்டு எங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் வந்து அடுத்ததாக நாங்கள் எடுத்த முடிவு என்ன அப்படின்னா, தயவு செய்து நம்மகிட்ட யாராவது ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா அடுத்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு குறிக்கோளாக வச்சுருக்கோம். கண்டிப்பாக செய்வோம். இந்த விஷயத்த நான் என் பசங்கள்கிட்டையும் சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்களும் இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பசங்கக்கிட்ட யாராவது நோட்டு, அதாவது எழுதி முடிச்சு நீ எனக்கு நோட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை நான் வீட்டில் போய் நான் எழுதிட்டு உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லாமல் நான் வந்து சரி இந்தா என்னால் எனக்கு நான் முடிச்சிட்டேன், இப்போதைக்கு நீ முடிச்சுட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் நோட்டெலாம் கொடுத்துட்டு வர சொல்லிடுவேன்.
நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்து வளங்க. நம்மளோட வீடியோவுக்கு இப்போ வரைக்கும் 120 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கங்க. இது ரொம்ப பெரிய thanks. என்னோடய வீடியோவை லைக் பண்ணி விரும்பி பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே அதை விட பெரிய தேங்க்ஸுங்க. நான் போட்டிருந்த ஒரு சில வீடியோவில் பாப்பா தம்பி அப்படின்னு மட்டும்தான் பசங்களை மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதை வந்து ஒரு சிலர் வந்து ஏன் பாப்பா தம்பின்னு கூப்பிடுறீங்க, அவங்க பேர் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் இதை ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். பாப்பா பேர் வந்து பிரீத்தி, 7th standard படிக்கிறா. தம்பி பேர் வந்து நவீன், அவன் வந்து 9th standard படிக்கிறான். டக்குன்னு வீடியோக்காக நான் பேசுகிறப்போ அவங்க வந்து பாப்பா தம்பி அப்படின்னே எனக்கு வந்துடுது. அது என்னமோ தெரியலைங்க, பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு வளருது நம்ம கூடயே தான் இருக்குது அப்படின்றப்போ அது எந்த காலகட்டத்துலேயுமே நம்ம வந்து டக்குன்னு ஒரு கூட்டம் கும்பலில் நிற்கும் போது அவங்கள வந்து பாப்பா அப்படின்னு தான் கூப்பிடுற மாதிரி இருக்குது. பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கு எனக்கு வரவே மாட்டேனுது. இது எனக்கு மட்டும் தான் இருக்கா இல்லை நிறைய பேர்த்துக்கு இருக்கான்னு தெரியலை. உங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடு வந்து சின்ன வீடு அப்படின்றனால பசங்க ரெண்டு பேர்த்தையுமே நாங்கள் வந்து எப்போ சமையல் பண்ணாலும் கூட ஏதாவது ஒரு ஹெல்ப்புக்காக கூட வச்சுக்கிருவோம். அப்போ தான் அவங்களுக்கும் நம்ம அடுப்பில் எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்ற விஷயம் தெரியும். நாளைக்கு நம்ம இல்லை பக்கத்தில் இல்லை அப்படின்றப்போ அவங்களும் கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ கவனமாக சமைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கவனமாக செய்வாங்க. நம்ம சொல்லிக் கொடுக்குற விதமும் தப்பு இல்லைங்க, அதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறதும் தப்பு கிடையாது. ஆனால் அவங்க அதை கரெக்டாக செய்கிறாங்களா அப்படின்றது மட்டும்தான் நம்ம வந்து கவனிக்கணும். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் பண்ணேன், அதனால என்னால் வேலை பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன வேலை அப்படின்னா, இன்றைக்கி வந்து இப்போவே இருந்து நம்மளுக்கு வந்து தீபாவளி ஆர்டர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க தைக்கிறதுக்கு. மதுரையில் தீபாவளி அப்படின்னாலே செம்ம கூட்டம் வந்துருங்க. அதனாலவே அவங்க ஒரு சிலர் வந்து இப்போ இருந்தே எடுத்துகிட்டு வந்து என்னட்ட தைக்க கொடுத்துட்றாங்க. சரி நம்மளும் இப்போ சும்மா தானே இருக்கோம், அதனால் கொஞ்சம் தச்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இப்போலாம் உட்காந்து வெட்டி தைச்சிருவேன். நமக்கான தொழில், நம்மளுக்கு தெரிஞ்ச தொழில் ஒன்று கையில் இருக்கிறப்போ உண்மையிலேயே அதுலேருந்து வர்ற வருமானமாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து வர்ற பாராட்டுகளாக இருந்தாலும் சரி, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க.
நீங்கள் யாராவது சுயமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இப்படின்னு ஒரு வழியாக வந்து எக் பொடி மாசு ரெடி ஆயிடுச்சுங்க. பசங்களுக்காக ரெடி பண்ணிட்டாங்க.
நம்ம பசங்க வந்து இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு எங்ககிட்ட கேட்க மாட்டாங்கங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து கடை வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால டக்குன்னு ஏதாவது வேணும் அப்படின்னா முன்னாடியே நம்மகிட்ட சொல்லி வச்சுருவாங்க. அதாவது ஸ்கூல் படிக்கிறதுக்கு எந்த திங்ஸ் வேணும்னாலும் மொதல் நாளே சொல்லி வாங்கிடுவாங்க. சாப்பாட்டு விஷயத்தை பொறுத்தளவு நம்ம இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா சாப்பிட்டுக்குருவாங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்றனால தான் அதுவுமே நாட்டுக்கோழி முட்டை வந்து நம்மகிட்ட எப்போயுமே வீட்டில் இருக்குங்க. ஒரு வழியாக சமைச்சு நைட் டிஃபனும் நாங்கள் முடிச்சிட்டோங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.